தொடக்க காலங்களில் நமது விவாத மேடை வெறும் கலந்துரையாடல்களுக்கு மட்டுமே இருந்தது. அந்த விவாத மேடையை பின்னாளில் தனி ஒரு இரு அணிகளாக கொண்டு விவாத மேடையாக சரியான பாதையில் எடுத்துச் செல்ல விதிமுறைகளை அமைத்து கொடுத்த பெருமைக்குரிய சுகி ஈஸ்வரர் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன் உரையாற்ற. வாங்க சுகி.
மைக்கே இவ்வளோ உயரமாக இருக்கு, நான் அந்த உயரம் இல்லை. வணக்கம் எல்லாருக்கும். பெரிய நடுவராக இங்கே வந்து பெருமையாக பேசுறது எனக்கு மேடை பெருமை அளிச்சிருக்கு. ஆனால் நான் ஒரு விஷயத்தை இங்கே சொல்ல விரும்பணும். சில நேரங்களில் நடுவில் சில பக்கத்தை காணோன்னு சொல்லுவாங்க, புக்கில் நான் காணோம். ஆனால் நான் அதுக்காக வருத்தப்படலை, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா இல்லாதவங்கள தான் எல்லாரும் தேடுவீங்க, இருக்கிறவங்கள பார்க்கறதுல யாருக்குமே பெருமை இல்லை, ரைட்?
அப்படி இல்லைங்க, நீங்கள் இப்படி சிரிக்கணுங்கிறதுக்காக தான் அந்த பக்கத்தை எடுத்து விட்டோம் நாங்கள்.
ஆஹா, ரொம்ப நன்றி என்னுடைய சிரிப்பை இவ்வளோ அழகா சொன்னதுக்கு. இருந்தாலும் நான் அழகுதான், அது எனக்கே தெரியும். அம்மா எல்லாரும் சௌக்கியம் தானா? வாங்க பேசலாம்ல. எல்லாரும் சௌக்கியமான என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? கேட்டிருக்கவே மாட்டீங்க. ஆனா நான் கேட்குறேன். வாங்க பேசலாம் அப்படின்னு அழைச்சி இங்கே உட்கார வச்சு நடுவர்னு சொல்லி எல்லாருக்கும் மரியாதை கொடுத்ததுக்கு மிகவும் நன்றிகள். நிறைய சந்தோஷம் எனக்கு. ரெண்டாவது, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நடுவில் சில பக்கத்தை காணோம், அது எனக்கு தான். இருந்தாலும் நான் ஒரு தலைப்பில் பேச என்னை ரவி அழைச்சப்போ நான் யோசித்தேன். என்னன்னா, நிறைய பேர் விவாதம் அப்படிங்கிற ஒரு பெயரில் ரேஷன் கடையில் மளிகை சாமான் வாங்குற மாதிரி பாமாயில், அரிசி, சர்க்கரை, எனக்கு தோரம் பருப்பு உனக்கு உளுத்தம் பருப்புன்னு வாங்கிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து இப்படி வாங்குறதுங்கிறது ரேஷன் கடையில் தான் வாங்குவோம் இல்லையா? அண்ணே எனக்கு வந்து சக்கரை போடுங்கண்ணே ரெண்டு கிலோ, அண்ணே எனக்கு அரிசி கொடுங்க அப்படிம்பாங்க. ஆனால் விவாத மேடை என்பது சில வரம்புகளுக்கு உட்பட்டது. வார்த்தை வந்து விளையாடும் அழகான ஜாலம் உள்ள மேடை அது. அந்த மேடையை அலங்கரிப்பது என்பது பார்வையாளர்கள் அப்படின்னு மட்டும் நம்ம சொல்றது இல்லை. ஏன்னா நாமளே வெறும் பார்வையாளர்கள் மட்டும் இல்லை. சார், நடுவர் முறைகளுக்கு முன்னாடி நடுவரே காணோம் சார். சரியா? சோ எல்லாரும் இப்படி வாங்கிட்டு இருந்ததை நான் பார்த்தேன். இந்த இடம் மிகுந்த சுவாரஸ்யமான இடம். இப்ப நான் பேசுறேன் அப்படின்னா எல்லாரும் என்னை பார்க்கணும். அங்கே வந்து ஹீரோயின் நானா தான் இருக்கணும், அப்பதானே அது அழகா இருக்கும். நான் ஆயிரம் பேர் வராங்க, ஆயிரம் பேர் போவாங்க. நான் என்ன ஹலோ நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பேசினா யார் பாப்பா? ஸோ எதற்கும் ஒரு சிறப்பு இருக்கணும். இந்த விவாத மேடை என்பது மிகுந்த சிறப்பு உள்ள இடம். உங்களுடைய எண்ணங்களை நீங்க நேர்ல பார்த்து சொல்றதில்லை, எழுத்தின் மூலமாக பதிவு செய்யும் போது அதற்கென்று சில பவர் இருக்கு. ஸோ அதை நம்ம எப்படி பதியணும் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சேன்.
ரவி கிட்ட நான் இடையிலே கூப்பிட்டு சொன்னேன், என்னை வந்து நடுவராக இருங்கன்னு சொன்னப்ப எனக்கு பயமாயிடுச்சு. ஐயோ கச்சா முச்சான்னு பேசிட்டு இருக்காங்க, பேசின கருத்தையே திரும்ப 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 பேசிட்டு இருக்காங்க. அது அவங்கள சொல்லி குற்றம் இல்லை, ஏன்னா இதை நான் இங்கே சொல்லியே ஆகணும். ஏன்னா ஒருத்தர் வந்து கனடாலேருந்து பண்ணுவார், இன்னொருத்தர் ஆஸ்திரியாலேருந்து பண்ணுவார். ஏற்கனவே போட்ட பதிவுகளை படிச்சுட்டு தான் பண்ணணுங்கிறது யாருக்கும் தலையெழுத்து இல்லை. அவங்கவுங்களுக்கு டைம் கிடைக்கும் போது வந்து பண்ணிட்டு போவாங்க இல்லையா? அப்போ ஆனால் இந்த பதிவுகள் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக இருக்கணும். எப்படி ஒரு உருளைக்கிழங்கு சிப்ஸை பாக்கெட்டில் போட்ட உடனே கரமர கரமரன்னு சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அவ வாயில் போட்டோன்னா நமுத்து போச்சுன்னா நல்லாவே இருக்காதுல்ல, அது மாதிரி தான் இதுவும். அதனால நான் என்ன நினச்சேன்னா, இதை ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, சின்ன சின்னதாக சில விஷயங்களை அழகாக பேக் பண்ணி போடணும். நமக்கெல்லாம் ரொம்ப பெரிய பிக் ஆஃபரை விட காம்போ ஆஃபர் ரொம்ப வசதியாக இருக்கும். இதுவும் அந்த மாதிரி தான். ஸோ நான் என்ன சொன்னேன்னா, இரு அணிகளாக முதல்ல பிரிஞ்சுக்கணும். விவாத மேடை என்பது எதிரெதிர் அணியாக இருந்து பேசணும் அப்படிங்கிறத நான் சொன்னேன். நிறைய சட்டங்களை கொண்டு வந்தேன். இன்னைக்கு வரைக்கும் அந்த சட்டத்தின்படியே விவாத மேடை தொடர்வது எனக்கு மிகுந்த சந்தோஷம். அது என்னை கௌரவப்படுத்துவதாகவே அமைகிறது என்பதில் இன்னும் இரட்டிப்பு சந்தோஷம். ஆஹ் இதுக்கு ரவி ரவி நான் ரொம்ப நேரம் பாராட்டி எல்லாம் பேச முடியாது, விழா நாயகனாக இருந்தாலும் சொல்றேன் நான். அப்புறம் அந்த மாதிரி சட்டம்லாம் கொண்டு வந்ததுக்கு அப்புறமா சொன்னேன், நடுவருக்கென்று சில சிறப்புகள் இருக்கிறது. நடுவர் பஞ்சு மூட்டையில உட்காந்து வேலை பார்க்குறவர் இருந்தாலும் சரி, செருப்பு தைக்கிறவரை நடுவராக உட்கார வச்சாலும் சரி, நடுவருக்கென்று சில மரியாதைகள் உண்டு. அதை பாலிக்கணும்னு சொன்னேன்னா அவருடைய பெயர் சொல்லி இடையில் அழைப்பதோ வேறு எந்த விதமான உறவு முறையை சொல்லி அழைப்பதோ கூடாது. நடுவர் என்றால் அவர் நடுவரே, பெண்ணாக இருப்பினும் ஆணாக இருப்பினும் அப்படித்தான் அழைக்கணும்னு சொன்னேன். ஸோ அந்த மாதிரியே இன்னைக்கும் போயிட்டுருக்கு. மறுபடியும் மீண்டும் ஒரு முறை சந்தோஷம் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொன்று, இன்னைக்கு வரணும், நீங்கள் இந்த மேடையில் ஐம்பெரும் விழாவில் நீங்கள் வந்து கலந்துக்கணும்னு சொன்னார். நான் யோசிச்சுட்டே வந்தேன் எப்படி கலந்துக்கிறதுன்னு. ஏன்னா நான் ஒரே ஒரு முறை மட்டும் நடுவராக பங்கேற்றிருக்கேன். சரி, அது எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டேன். ஆனால் என்னை ரொம்ப கவர்ந்த விஷயம், நான் இரண்டு நான் வந்து இந்த முகநூலுக்கு ஐந்து வருடங்கள் ஆகிறது. ஐந்து வருடம் பூர்த்தி ஆயிடுச்சு. Two thousand ten at October tenth வந்தேன்னா, நான் இரண்டே இரண்டு முறை வேறு சில முகநூல் மீட்டிங்காக நான் போயிருக்கேன். I went there and I saw dishonesty. இந்த ஹானஸ்டி அப்படிங்கிறது என்ன விஷயம்னா, ஒருத்தர் பேசினா கையோட மைக்கை பிடிச்சிக்கிட்டா விடாமல் இருக்கிறதும் பேச்சு இல்லை. அதே மாதிரி நான் பேசினா நீங்கள் கட்டாயமாக உட்காந்து கேட்கணுங்கிற அர்த்தமும் இல்லை. அதே மாதிரி விஜயகாந்த் பேசுகிற மாதிரி நீங்கள் சொன்னால் நானும் திருப்பி சொல்லுவேன் சார், எனக்கு உரிமை இருக்குல்ல அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
ஏன்னா சொல்றதை கேட்கறதுங்கிற ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ், ஆனால் அதை சொல்றதும் சுவைப்பட சொல்லணும். ஸோ நான் யோசித்தேன், இங்கே வந்து அந்த ஹானஸ்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா ஒரு இடத்துல நம்ம எல்லாரும் பல இடங்கள்ல இருந்து வந்து கூடும்போது நமக்கு வேற வேறு விதமான கலாச்சாரம், வேறு வேறு விதமான இதெல்லாம் வர்றோம். நம்ம எல்லாரையும் ஒரே மாதிரி இங்கே இருக்க சொல்றது, அனாவசியமான வேறு சிந்தனைகளுக்கு இடமில்லாமல் இருக்கிறது. அப்புறம் இளைய தலைமுறையினராக இருந்தாலும் அவர்களுக்கும் சில ஒழுக்கம் வேணும்னு சொல்லாம சொல்ற முறை இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மற்ற இடங்கள்ல இதை பாலிக்கிறது இல்லை. வருவாங்க, ஆயிரம் பேர் வருவாங்க, ஐநூறு பேர் வருவாங்க, கச்சாமுச்சான்னு பேசுவாங்க, ஓடி போயிடுவாங்க. ஸோ எனக்கு அந்த ஹானஸ்டி ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை வந்து ஒரு மனுஷனால் செய்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். வீட்டில் ஏன்னா நானும் ஒரு குடும்ப தலைவி, எல்லாருக்குமே தெரியும். நம்ம புருஷனே தான், நம்ம அண்ணன் என் புருஷன் தான், ரெண்டு நான் பெத்த போட்டதே தான். ஆனால் நம்ம சொல்கிறதே கேட்காது. பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு வீட்டுக்காரர் சுத்தம். ஆனால் இங்கே இத்தனை பேரையும் கேட்க வச்சுட்டு ஒரு இடத்துல உட்காருங்க அப்படின்னு சொல்லி அவரை கொண்டு வந்து உட்கார வச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நானும் கங்கா சார் மாதிரி ஒன்ஸ் அகேன் என்ன சொல்கிறதுன்னா என்னுடைய விஷஸ் நான் தெரிவிச்சுக்க ஆசைப்படுறேன் விஜிக்கு. Very very simple and elegant lady, எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க. யாருக்கு பிடிக்குதோ இல்லையோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அநேகமாக. ஏன்னா ரவியை வந்து இன்னைக்கு இங்கே வந்து உட்கார வச்சிருக்காங்கன்னா இந்த முழு பெருமை அவங்களுக்கு தான் சாரும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. அந்த அமைதி, அமைதியாக பேசாமல் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிற விதம், ஒருத்தர் என்னதான் ஆரவாரமாக பேசுனா கூட அமைதியாக இருக்கிற விஷயம் வந்து ரொம்ப அருமையான ஒரு விஷயம். மௌனம் போல ஒரு மொழி உண்டா? யாராலையும் சொல்ல முடியாது, அதுக்கு எந்த விளக்கமும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு அழகான உருவம் அது. அவரை வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்து இத்தனை பேர் நம்ம பேசுகிறோன்னா அதுக்கு அவங்க தான் காரணம். அழகான குடும்பம். ஸோ என்னுடைய கங்க்ராச்சுலேஷன்ஸ், வாழ்த்துக்கள் Missus Vijay Thangadurai, Ravi Thangadurai, sorry அவ அப்பா பேர் சொல்லி இவர் கொடுமை வேற படுத்தினாரு. வேற என்னன்னா, இரண்டாவது இன்னொரு விஷயம் பண்ணினேன்னா வழக்கு முறை தமிழ், உரையாடல் தமிழ். நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கோம். ஒரு நடுவர் என்பவர் நான் இப்படித்தான் இருக்க வேண்டும், அப்படித்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாலும் உரையாடல் தமிழில் இருக்கிற ஒரு சுகம் வேறு எதிலும் இருக்காது. நான் வளர்ந்ததெல்லாம் கொங்கு மண்டலம். ஸோ கோவை தமிழில் தான் நான் சொல்லியிருந்தேன் நிறைய விஷயங்களை. பெண் என்பவள் வேலைக்கு போகிறதுனால பிரச்சனைகள் தீருமா இல்லை குறையுமா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. குறையுமா கூடுமான்னு. எது இருந்தாலும் பெண்ணுக்கு எங்கே இருந்தாலும் எங்கே இருந்தால் பிரச்சனைகள் இல்லை, பெண்ணாய் பிறந்தாலே பிரச்சனை தான். ஆனாலும் அதை வென்று சாதிக்கலையா நம்மளாம்? இன்னைக்கு இங்கே வந்து பேசலையா? மேடையில் மேடை கிடைக்குமா, எனக்கு ஒரு மைக் கிடைக்குமான்னு நினைக்கிறது பாருங்க. மைக் பிடிச்சி ஜாலியாக பேசிட்டு இருக்கேன் நான். இதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான காரணம் மார்க்கு தான். அதான் முகநூல் தோற்றுவிச்ச மார்க்கு தான். அதுக்கப்புறம் ரவி. ஸோ என்னுடைய நன்றியும் சந்தோஷங்களும் எல்லாருக்கும் உரித்தாகட்டும்.
சரி, உங்களுக்கெல்லாம் என்ன ரொம்ப பிடிக்கும் அதை சொல்லுங்க. நீங்கள்லாம் சும்மா பேசிட்டே இருப்பீங்க, இல்லை எழுதுவீங்க. சி மவுஸ் யூசர்ஸ் ரைட்? உங்களுக்கெல்லாம் என்ன பிடிக்கும்? என்ன பிடிக்குமா? என்ன பிடிக்குமான்னா சொல்லணும், ஆமாவா இல்லையான்னு. இது நம்ம நாலு பேருக்கு தானா? சி மோசம். எல்லாரும் ரவியை பிடிக்குமான்னு கேட்டா பூரா கை தூக்குவீங்க. ஓகே, நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஆனாலும் உறவு முறையில் நம்மளை பிடிச்சவங்க பிடிக்காதவங்க அப்படிங்கிற உறவுகளை கூட நம்ம என்ன செய்வோம்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போவோம். அதே மாதிரி முகநூல் வந்ததுக்கு அப்புறமும் சிலருடைய கருத்துக்கள் நமக்கு பிடிக்காது, உண்மைதானே? ஆனால் வேணான்னு விட்டுட்டு போயிடுவோமா? பேசாமல் ஒதுங்கி இருந்து எட்டி இருந்து பார்ப்போம். என்ன அடுத்த வீட்டு வாழை மாதிரி. நான் கொஞ்ச நாள் அடுத்த வீட்டு வாழை தான். எனக்கு உண்மை சொல்லியே பழக்கம், அதனாலேயே பிரச்சனை. நான் அடுத்த வீட்டு வாழையாக இருந்தாலும் அடுத்தவர் நலம் நினைக்கும் வாழை, வாழையினுடைய எல்லா பகுதியும் யூஸ் ஆகும். அந்த மாதிரி என்னுடைய மனசு எப்போதும் நல்லா இருக்கணும்னு எப்போதும் நினைப்பேன். எல்லா மனுஷங்களும் அப்படிதான். மனது உள்ளவர்களே மனிதர்கள். நான் மனசு உள்ளவள், நான் மனுஷி. ஸோ எங்கே இருந்தாலும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் நான் எப்போதும் நினைப்பதுண்டு. அந்த ஆதாரத்தின்படியே ரவிக்கும் எனக்கும் ஒரு ஒரு நல்ல தொடர்பு இருந்தது. அது கொஞ்ச நாள் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கும் ரவியே காரணம். ஏன்னா எய்தவன் எவனோ ஆ அம்பிருக்க ஏதவனை போய் சாடுறியேன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை, நான் அவரை தான் சொல்லுவேன். நான் இருந்தாலும் நல்ல நட்பு, அந்த நல்ல நட்பு இவ்வளோ தூரம் பல மனிதர்களை கொண்டு வந்து, மறுபடியும் சொல்கிறேன், once again I want to tell that, மனிதர்களை கொண்டு வந்து இந்த இடத்துல சேர்த்திருக்கார். எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் இதை பாராட்டுறதுக்கு பல இடங்கள்லேருந்து வந்திருக்கீங்க. நானும் அதில் ஒன்றா இருந்து பங்கேற்றுக்கல ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எனக்கு. வேற என்ன சொல்கிறது, இந்த புக்கு வெளியீட்டு விழா அமிர்தாவை பற்றி, இங்கே இருக்கிற நடுவர்களை பற்றி எனக்கு ரொம்ப அதிகமாக தெரியாது. ஏன்னா நான் எப்போதும் உள்ளதை சொல்லியே பழக்கம். அமாவாசை ஐயா உள்ளதை சொல்கிறேனுங்கன்னு சொல்லுவார், ஒரு வசனம் வரும், நான் உள்ளதை சொல்கிறேனுங்க அமாவாசை தான். மிஸ்டர் சேக்கிழார் பொன்னுசாமி என்னுடைய, நான் நடுவராக இருந்தப்போ அவருடைய பதிவுகள் அதிகமாக இருந்தது. அவர் நேற்று சொல்லும்போது தான் எனக்கே தெரியும். நல்ல, அதாவது அவர் இவ்வளோ தூரம் ஒரு பின்னூட்டம் உள்ள மனிதர் என்பது யாருக்குமே தெரியாது, யாரும் யாருக்கும் தெரியாது. நான்லாம் ஒரு சாதாரண மனுஷி தான். நமக்குள்ளே இருக்கிற திறமைகளை நாம் வளர்த்து கொள்வது என்பதுதான் நமக்கு இருக்கிற தனி டேலண்ட்.
அதைத்தான் டேலண்ட்னு சொல்லுவோம். தனித்திறமை. இன்னைக்கு கூட காலையில் கேட்டிருந்தாங்க அந்த பேப்பரில், உங்களுக்கு தனித்திறமை என்னென்னு. தனித்திறமை இருக்கா இல்லையான்னு தெரியாது, ஆனால் உள்ளே இருக்கிற ஏதோ ஒன்று வெளியில் வரும் தானே, அப்புறம் கொஞ்ச நாள்ல நடக்க ஆரம்பிச்சிடும். அதை கவனித்து பார்த்து வளர்க்குறது தான் நம்மளோட வேலை. அந்த மாதிரி நிறைய தனித்திறமைகள் உள்ள மனிதர் அவர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி கவிஞர் ஆரா சார் பாட்டு பாடினோடனே எனக்கு கொஞ்ச நேரம் யோசனையாக இருந்தது, என்ன சார் பாட்டு பாடிட்டே இருக்காருன்னு. அந்த மாதிரி கவிதைகளை வந்து அவர் என்னுடைய பதிவுகளையுமே நிறைய கவிதையாக எழுதுவார். எனக்கு கொஞ்ச நாள் புரியாது அவர் என்ன போடுறாருன்னு, நான் அதையும் சொல்லியிருக்கேன், ஆரா சார் எனக்கு புரியல. அப்புறம் வந்து கங்கா சார் மிகவும் மரியாதைக்குரிய ஒரு மனிதர். ரவியோட வந்து ஒரு நல்ல அன்கோ இந்த கூட்டு முயற்சி, அதில் வந்து நிறைய பேர் வந்து ஜெயிக்க மாட்டாங்கல்ல, ஆனால் சில பேர் ஜெயிப்பாங்க. அந்த மாதிரி ரவி மிஸ்டர் கங்கா சார் ரொம்ப அருமையான ஒரு கூட்டு தோழமை. அது அது இவ்வளோ தூரம் வளர்ந்து இன்னைக்கு வந்திருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் கங்கா சாரும் தான். அப்புறமா அமிர்தா ராஜகோபால், அவங்க நடுவர் ஆனதுக்கப்புறம் தான் நான் இதில் என்ட்ரானேன். எனக்கு முன்னாடி இருந்த அந்த விவாத மேடை அவங்க தான் அலங்கரிச்சிருந்தாங்க. ஆக்சுவலாக எனக்கு நிறைய கேள்விகள் இருந்தது, நிறைய சவால் இருந்தது என் முன்னாடி. நீ எப்படி நடுவராக இருக்க போறேன்னு எனக்கு பயமா இருந்தது. ஐயோ யாரோ வந்திருக்காங்க, சிலோன்ல இருந்தெல்லாம் வந்திருக்காங்க, நமக்கு ஒண்ணுமே தெரியாது. அப்புறம் சரி ஒரு தைரியம் தான். எல்லாரும் ஒரே குழப்பமா பேச ஆரம்பிச்சுன்னா நான் ரொம்ப தைரியமாயிட்டேன். அப்பா எனக்கு சந்தோஷமா இருக்கு, குறை சொல்றதுக்கு ஒரு இடம் கிடைச்சிருச்சுடா சாமின்னு அப்படியே பேனாவை தூக்கி சக்கு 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 சக்குன்னு போட்டேன். என்ன ஒரே கசமிச்சன்னு பேசிட்டு இருக்காங்க. ஏதோ ஸ்கூல்ல வாத்தியாரமா உட்காருங்க, அங்க போகாத, ஒழுங்கா லைன்ல பார்த்து உட்காரு அப்படி சொல்ற மாதிரி நான் பயங்கர குஷியாகி அப்படியே மவுசை பிடிச்ச கீழே வைக்கல, கடகட கடகடன்னு அவர்கிட்ட கேட்டேன் நான் ரவிக்கிட்ட, எனக்கு டைம் வேணும் ரவி, நான் எனக்கு குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரமாவது வேணும், நான் அலசி ஆராய்ஞ்சிட்டு தான் நான் வந்து முடிவு சொல்வேன், take your own time Suki, ஆனால் பண்ணுங்க அப்படின்னாரு. ரொம்ப தைரியம் கொடுத்தார் முதல்ல. அதுக்கப்புறம் நிஜமாகவே ஒரு நல்ல தீர்ப்பை தரணும் அப்படின்னு நான் எப்போதுமே நினைக்கிறது உண்டு. சாலமன் பாப்பையா மாதிரி ரொம்ப நேரம் நான் ஒரு பெரிய ஸ்காலர் கிடையாது, இருந்தாலும் நம்மளால் பல விஷயங்களை யோசிக்க முடியும். வாழ்க்கையில ஒரு பெண்ணு பிறந்து இவ்வளோ தூரம் வர்றோம், வெளியில போகிறோம் அப்படிங்கிறதே பெரிய விஷயந்தான். அப்புறம் ரெண்டு பொண்ணுகளை கல்யாணம் பண்ணி கொடுத்து சம்பந்தம் பண்ணி அப்படி கிளை பரப்புற ஒரு ஆலமரம் பெண் என்பவள் சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. அதனால எனக்கு ரொம்ப தைரியம் ஆயிடுச்சு. எல்லாரும் கொச கொசன்னு பேசினோன்னே இன்னும் தைரியம் ஆயிடுச்சு. ஆ நம்ம கரெக்ட் தான், சக்குன்னு அப்படியே ஒரு இதை எழுதிடுவோம்னு நினச்சிட்டே வந்து எழுதி விட்டுட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தேன் அன்னைக்கு. அதை இன்னைக்கு மறுபடியும் நினைவு கூர்ற ஒரு நல்ல தினமா என் கையில ஒப்படைச்சதுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. Thank you once again Ravi. Thank you.